இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: உடல் அழிந்து விட்டால் அந்த உடலில் இருக்கும் உயிரானது அந்த உடலை விட்டு பிரிந்து சென்றுவிடும். உடலை விட்டு உயிர் பிரிந்து சென்று விட்டால் மெஞ்ஞானத்தை பெற முடியாது. இங்கே திருமூலர் மெஞ்ஞானம்னு சொல்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, இறைவனை அடையக்கூடிய அறிவு. உடல் நலமாக இருந்தால்தானே அவ்வுடலில் உயிர் நிலை பெற்று இருக்கும். அதனால் உடலை வளர்க்கும் முறையை அறிந்தேன், அதன் மூலம் உயிர் நிலை பெற்று வாழும் வழியையும் அறிந்தேன் என்பது பொருள். இது இப்பாடலின் விளக்கவுரையாகும். அதாவது உடலும் உயிரும் இரண்டும் ஒன்றாக இருக்கும்போது இறைவனை அடையலாம்னு கேட்டிங்கன்னா அது முடியாது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட உயிர் உடலில் இருக்கும்போது இறைவனோட சிந்தனையிலேயே இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தணும். எல்லா உயிர்களிடத்தும் கருணை, நமக்கு கருணை இருக்கணும். இதெல்லாம் இருந்து இறைவனை நோக்கி கடும் தியானம் பண்ணினோம்னா இறைவனை நிச்சயம் அடையலாம். தியானம் ஒரு நாளைக்கு 3 ஹவராவது தியானம் பண்ணணும். அதுவும் இறைவனை நினச்சி தியானம் பண்ணணும். தியானம் பண்ணினா கண்டிப்பாக இறைநிலையை நம்ம படிப்படியாக எட்டலாம். இதுதான் உண்மை. நாளை அடுத்த பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.